வணக்கம், நான் srirangam ravi உங்களோட பேசிகிட்ருக்கேன். இது 2025ஆம் வருஷம் ஜனவரி மாதத்திற்கான ராசி பலன்கள். சிம்ம ராசி. சிம்ம ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசிநாதனான சூரியன் 14ஆம் தேதி மகர மாதம் அங்கே போகிறார். 5ஆம் இடத்துலேருந்து 6ஆம் இடத்துக்கு போவார். இதே நேரத்தில் தனம் தரக்கூடியவர் யார்? புதன். 2ஆம் வீட்டுக்கு உடையவர், 11ஆம் வீட்டுக்கு உடையவர். இவர் ரொம்ப வேகமான மூமெண்ட். 5ஆம் தேதி அன்னைக்கு விருச்சிகத்திலேருந்து தனுசுக்கு போவார். அதான் 4ஆம் வீட்டிலேருந்து 5ஆம் வீடு. 5லிருந்து 6ஆம் வீட்டுக்கு போய் 20 நாள், அது 5ஆம் தேதியிலேருந்து 25ஆம் தேதி வரைக்கும் அவர் தனுசுல இருக்கார். 25ஆம் தேதிக்கு அப்புறம் என்ன செய்கிறார்? மகரத்துக்கு போகிறார். தனாதிபதி புதனுடைய மூமெண்ட்டாக இருக்கு. இதே நேரத்தில் சுக்கிரன் தொடர்ந்து இருப்பது 7ஆம் வீடு, ராகு இருப்பது 8ஆம் வீடு, 10ஆம் வீட்டில் குரு. இதெல்லாம் பிளானட்ரி பொசிஷன்ஸாக இருக்குது. இப்போ முதல் இது 14 டேஸ் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதில் தனாதிபதியான புதன் 4ஆம் வீடு, அப்புறம் 5ஆம் வீடு இதில் போகிறார். அப்போ ஒரு விஷயம் என்ன புரிஞ்சுக்கலான்னா, தனாதிபதி உங்களுக்கு ஃபேவரபுளாக இருக்கும்போது கொஞ்சம் பணத்தெல்லாம் புரட்டணும், இல்லைன்னா ஒரு முக்கியமாக சில விஷயங்கள் எனக்கு வாங்கணும், அதுக்கு வந்து பேங்க்கில் எனக்கு அசிஸ்டன்ஸ் கிடைக்குமா, இல்லை சில முக்கியமான நேரங்களில் என்னுடைய ஃபினான்ஷியல் பிரச்சனைகளை தீர்க்கறதுக்கு எனக்கு பணம் வேணும், அது கிடைக்குமா, அது கிடைப்பதற்கான உறுதி சிறப்பாக இருக்குது. ஆனால் இதில் ஒரே ஒரு விஷயம் நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணுன்னா, எப்போவுமே நீங்கள் கடன் வாங்கும்போது அது என்றைக்கோ ஒரு நாளைக்கு திருப்பி கொடுக்கணுன்றதை மனசில் வச்சுங்க. அப்போது தயவு செஞ்சு இந்த ப்ரைவேட் ஃபைனான்சியர்ஸு, கந்து வட்டி இதெல்லாம் கிட்டே போகாதீங்க. ஏன்னா பின்னால் அது கண்டிப்பாக உங்களுக்கு பிரச்சனைகளை உண்டு பண்ணுறது. முடிஞ்ச வரைக்கும் பேங்க்ஸு இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள்லாம் போனீங்க அப்படின்னா அது ஒரு ரீசனபிள் வட்டி. 7ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி நன்மைகளை தருவார். குருவை பொறுத்தவரையில் 10ஆம் இடத்தில் குரு இருந்தால் தொழிலில் எந்த பிரச்சனையும் இல்லாமல் நிம்மதியாக இருக்கும். நிறைய பேர் சொல்லுவாங்க 10ல் குரு பரதேசி, அதெல்லாம் தப்பு. குரு நன்மையை செய்வார் 10ஆம் இடத்துல உங்களை பொறுத்த வரைக்கும். அப்போ வேலையில் எனக்கு ஒன்றும் பிரச்சனை எல்லாம் வராது, ரொட்டீன் அஃபேர்ஸ் போயிட்டு தான் இருக்கும், அது நிம்மதியாக தான் இருப்பீங்க. 9ஆம் இடத்திற்குடைய செவ்வாய் 12ஆம் வீட்டுக்குலாம் இருக்கார். தொடர்ந்து இந்த மாதம் முழுக்க அவர் அங்கே தான் இருக்கார். ஆனால் வக்கரத்தில் இருக்கிறார். ஏற்கனவே மறைவு ஸ்தானம், அதில் நீச்சமாக இருக்கிறவர் நீச்சம் மறையும், நீச்சத்துடைய குவாலிட்டி வந்து வக்கரமாக இருக்கார். ரெண்டு விஷயம், வெளிநாடு பயணங்கள் ஏற்படும். வெளிநாடுலாம் நிறையா போயிட்டு வரலாம் நீங்கள்.
அதோடு மட்டும் இல்லாமல் சில குறிப்பிட்ட செலவுகள் தவிர்க்க முடியாதவையாக இருக்கும். அது உருப்படியான செலவாக இருக்கலாம், உருப்படி இல்லாத செலவாக இருக்கலாம். பெரும்பாலும் இந்த வீட்டை ரிப்பேர் பண்ணுறேன், வீடு சம்மந்தமாக சில செலவு பண்ணுறேன், இந்த மாதிரியெல்லாம் சில செலவுகள் வரும். அப்போ இந்த மாதம் எப்படி இருக்குன்னு சொன்னால் ரொம்ப ரொம்ப சிறப்பான மாதம்னு நான் சொல்ல, ஆனால் ரொம்ப சோதனையை தரக்கூடிய மாதம்னு சொல்ல. அப்போ என்ன தான் இருக்குது? சந்தோஷம் இருக்குது, சந்தோஷத்தை தரக்கூடிய மாதம். உறவினர்களோடு சந்தோஷமாக இருப்பீங்க, எல்லாரையும் பார்ப்பீங்க. இந்த ஒரு காலகட்டத்தில் உங்களுடைய மதிப்பு மரியாதை என்பது சிறப்பாக இருக்கும். இந்த ரிலேஷன்ஷிப் சொல்லுவோம், அது ரொம்ப நல்லா இருக்கும். கொஞ்சம் கூட அதை பற்றி கவலைப்பட வேணாம். சரி, செலவுகள் சற்று கூடுதலாக இருக்கும், அதை என்னால் நிர்வகிக்க முடியுமா? அதுக்கு தகுந்த ஃப்ளோ எனக்கு வருமா? வரும். 5ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரியன் 6ஆம் வீட்டுக்குள்ளே போகிறார். அதே போல் இந்த மாதம் 25, 28 தேதி வாக்கில் பார்த்தீங்கன்னா ரெண்டு விஷயம் நடக்கும். அதாவது 25ஆம் தேதி அதிசாரத்தில் 20 நாள் தான் மகரத்தில் இருக்கார். அப்புறம் 25ஆம் தேதி கும்பத்துக்கு போகிறார். அதே நேரத்தில் 28ஆம் தேதி சுக்கிரன் மீனத்துக்குள்ளே பிரவேசம் பண்ணுறார். அப்போ இந்த மாற்றங்கள்லாம் வருது. இது உங்களுக்கு நன்மையா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக நன்மையை தரா மாதிரி தான் இருக்குது, எந்த பிரச்சனையும் வராது. இன்னும் ஒருபடி மேலே சொன்னால், இந்த மாத இறுதியில் இந்த ஐடி ஃபர்ம்ஸ் இந்த மாதிரி இடத்துல வேலை பார்க்குறவங்களுக்கு சில எதிர்பாராத சில நன்மைகள், சில நல்ல மாற்றங்கள் இதெல்லாம் ஏற்படுவதற்கான ஒரு அறிகுறிகள் ரொம்ப நல்லா இருக்குது. அதனால் இது ஒரு ஜாக்பாட் மந்தாலாம் கேட்காதுங்க. ஜாக்பாட் மந்த் நான் சொல்ல, ஆனால் நல்ல மாதம், பிரச்சனை இல்லாத மாதம். இந்த மாத இறுதியில் சில நன்மைகள் உங்களுக்கு காத்திருக்கு. இந்த அளவுக்கு இதை தெரிஞ்சுங்க. அதனால் தைரியமாக செயல்படுங்கள். குறிப்பாக சொல்லப்போனால் ரிலாக்ஸ்டாக இருங்க. ஏன்னா இது ரிலாக்ஸ்டாக இருக்கக்கூடிய ஒரு மாதமாக தான் உங்களை பொறுத்த வரைக்கும் அமையும்.
என்னை காண்டாக்ட் பண்ணணும்னு நிறைய பேர் நினைக்கிறீங்க. தயவு செஞ்சு என்னை காண்டாக்ட் பண்ணுறதுக்கு ஒரு மெயில் அனுப்புங்க. srirangamravi1@gmail.com. இது ஸ்க்ரீனில் பார்க்கலாம், இது அப்பியர் ஆகும். இந்த மெயிலுக்கு எனக்கு அனுப்புங்க. எனக்கு நிறைய பேர் அனுப்புகிறீங்க, நான் ஒருத்தன் தான் அதை பார்க்குறேன், செய்கிறேன். ஏன்னா இது வேகமாக செய்யலாம் முடியாது. ஒரு நாளைக்கு ஒரு 3 பேர் பார்ப்போம், 4 பேர் பார்க்குறோம். அதனால் கொஞ்சம் டிலே ஆகுது. கட்டண சேவை தான். இந்த கட்டணத்தை செலுத்திய பின்பும் கிட்டத்தட்ட ஒரு 5-6 நாள் ஆகும். சில பேர் நினைக்கலாம் கட்டணத்தை செலுத்தின உடனே அடுத்த நாளே பார்க்கணுன்ட்டு. அப்படி என்னால் முடியல. கொஞ்சம் பொறுமையும் நிதானமும் தேவையும் இருப்பவர்கள் நிச்சயமாக காண்டாக்ட் பண்ணுங்கள். என்னுடைய பெஸ்ட்டு சர்வீஸு உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. வணக்கம்.